உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, பாவகங்களை பற்றி அறிவோம். அதிர்ஷ்டம் என்பதும் பாக்கியம் என்பதும் luck என்பதும் எல்லா மனிதர்களுமே எதிர்பார்த்த ஒன்றுதான். அது நமது ஜாதக ரீதியாக எந்த பாவகத்தை குறிக்கிறது? ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் இடம் என்பது தர்மஸ்தானம். தர்மா என்பது நம்முடைய செயல்களுடைய தன்மைகளை குறிக்கும். நியாய வழியில் சம்பாதிப்பது. ஒன்பது பத்து யாருக்காவது ஒன்றா சேர்ந்துருந்ததுன்னா நியாயமான வழியில சம்பாதிப்பாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேரு. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து ஜாதகம் பார்க்குறாங்கன்னா முதல்ல பணம் அனுப்புங்கன்னு சொல்ல மாட்டேன். முதல்ல ஜாதகத்தை பார்த்து மன நிறைவு அடை அடைந்த பிறகு என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறேன். அவங்க இப்படியும் இருக்கிறீர்களா என்றால் இப்படியும் இருக்கிறார்களே, உலகம் எங்கிலும் இருக்கிறார்கள், தெரியாது. தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது தர்மத்துடன் கூடிய கர்மாவை செய்யக்கூடியவர்கள். அதே நேரத்தில் பாக்கியம் என்பது தகப்பனாரை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவாதிபதி நன்கு வலிமை பெற்றிருந்தால் தகப்பனாருடைய பிளஸ்ஸிங் அல்லது தகப்பனாருடைய சொத்து சேர்த்தல். இப்ப எங்க தகப்பனாருக்கு எந்த சொத்தும் இல்லை, ஆனால் பா பாக்கியாதிபதி உச்சம். தகப்பனார் செய்த புண்ணிய கர்மாக்கள் இருக்குல்ல, அது என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் ஒன்பதாம் பாவகம் என்பது ஒரு அழிக்க முடியாத மிகப்பெரிய மகா பொக்கிஷம். நம் முன்னோர்கள் வாழ்க்கை முறை, முன்னோர்கள் வாழ்ந்த விதம், முன்னோர்கள் நமக்கு சேர்த்து வைத்த பாவ புண்ணியங்கள், அதே மாதிரி சொத்துக்கள், அதே மாதிரி ஆபரணங்கள், எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்திலே அது நன்கு விளக்கமாக தெரிய முடியும். அதே நேரத்தில் இந்த பாக்கியம் எப்படி வரும்? ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னா என்ன? ஒரு லக்கணம் வேண்டும். ஒன்று ஐந்து ஒன்பது. என்ன இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு இடையே பரஸ்பர நட்பு இருக்க வேண்டும். ஒன்று என்பது புதன், ஐந்து என்பது சனி, ஒன்பது என்பது சுக்கிரன். பாருங்க, சுக்கிரனுக்கு சனி நட்பு உச்ச வீடு, சனிக்கு புதன் நட்பு. அதே மாதிரி புதனுக்கு சுக்கிரனும் விஷ்ணு மகாலட்சுமி என்று சொல்வார்கள். இப்போ இந்த மாதிரி கன்னியா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பொதுவாக ஒன்று அஞ்சு ஒன்பது குடையவன் பலமாக இருந்து விட்டால் ஜாதகருடைய எஃபோர்ட், முயற்சி, தன்னம்பிக்கை, விதை லக்னம். ஒன்பதாம் இடம் தகப்பனார், தகப்பனாருடைய செயல்பாடுகள், அவருடைய பிளஸ்ஸிங். ஐந்தாம் இடம் என்பது பாட்டனார். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது என்பதுதான் திரிகோண பாவகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த திரிகோணாதிகள் மறு திரிகோணத்தில் இருந்தாலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலிகள். எப்படின்னா ஒன்பதாம் பாவாதிபதி இந்த லக்கணத்துக்கு ஒன்பது கூடியவன் சுக்கிரன் இந்த இடத்துல இருந்ததுன்னா அதிர்ஷ்டசாலி.
luck பாக்கியம், அழகா எல்லாத்தையும் அடையக்கூடியவர். சரிங்களா? இது இந்த லக்னாதிபதி புதன் ஒன்பதாம் இடத்துல இங்கே இருந்தா இவர் ஒரு அதிர்ஷ்டசாலி. ஒன்னு ஐந்தில் இந்த ஒன்பதாம் பாவாதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் நினைத்த மாதிரியே லாட்டரி யோகம், லாட்டரி சீட்லாம் கேட்குறாங்கல்ல, ஒன்று அஞ்சு ஒன்பது இதெல்லாம் தொடர்புல இருந்ததுன்னா லாட்டரி யோகத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி திரிகோணத்தை பற்றி நம்ம பேசணும். ஒன்று ஐந்து அதாவது ஒன்பதாம் பாவாதிபதி பத்தில் இருந்தால் இது கேந்திரம். சரிங்களா? ஒன்பது குடையவன் பத்தில் இருந்தால் செய்யக்கூடிய தொழில் மூலம் அதிர்ஷ்ட மேன்மைகளை பெறுவார். நல்ல ஒழுக்கமா பிஸ்னஸ் பண்ணுவார், நேர்மை இருக்கும், உழைப்பு இருக்கும், அதுல நல்ல தரம் இருக்கும். இது மூன்றும் அவர் எப்போதுமே பிஸியாகவே வச்சிருக்கும். அவர்னால ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். எப்போதுமே ஒன்பது பத்து ஒன்றாக சேர்ந்திருந்தனால் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பிஸியாகவே பார்க்க முடியாத அளவுக்கு தான் நாம் துறையில நம்ம சிறந்து விளங்குகிறோம். வீடியோக்கள் ஐநூறு ஆயிரம் பேர் பார்க்குறாருன்னு பார்க்காதீங்க. என்னால் பார்க்க முடியாது. இது வந்து டெவலப் ஆச்சுன்னா அப்போதான் நமக்கு சிக்கல். இது என்ன ஆயிடுது, டெய்லி நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பிரித்து எயிட் ஹவர் வேலைகளை சிறப்பாக செய்ய வைக்குது. இது வந்து தொழில் ஒன்பது கூடையவன் பத்தில், நம்மளுக்கு ஒன்பதும் பத்தும் ஒன்றா சேர்ந்துருக்கும். அதனால நம்ம சரியாக செயல்படுறோம். அதனால அதிகப்படியான வாய்ப்புகள் நம்மள மாதிரி செல்ஃப் எம்ப்ளாயியா இல்லாமல் ஒரு கூட்டு கர்மா, ஒரு நிறுவனத்தை வச்சு ஒரு நூறு பேரை வேலை வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு வேற லெவலில் வரும். ஆக தொழில் மூலமாக இந்த பாக்கியம் வந்து சேரும். ஒன்பது கூடையவன் பத்தில். ரைட். ஒன்பதாம் பாவாதிபதியே லக்கணத்தில் அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டத்தினுடைய மறு உருவமாகவே பிறந்தவர். அந்த திசாபுத்திகள் வர வேண்டும். ஒன்பது குடையவன் கன்னி லக்கணத்திற்கு யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரன் லக்கணத்திலே நீசமாயிட்டாரு, உச்சமாயிட்டாரு, அது அப்புறம் பார்ப்போம் ஜாமி. ஒன்னாம் பாவகமும் ஒன்பதாம் பாவக தொடர்பு. ஒண்ணுன்னா ஜாதகன், ஒன்பதுனா luck அல்லது அப்பாவுடைய பிளஸ்ஸிங், அப்பாவுடைய சொத்து, அப்பாவுடைய ஆற்றல். இதுதான் நமக்கு அதிர்ஷ்டம். பாட்டனாருடைய சொத்து இருக்கு இல்லையா, அதை உங்க அப்பா அழிச்சிட்டு போயிட்டாருன்னா அதான் பூர்வ புண்ணிய தோஷம். உங்க அப்பாவே எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிட்டாருன்னா, ஆனா அப்பா சம்பாதிச்சு வச்சதை யாருக்கு வரும்? அப்பா நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு, இறந்துட்டாரு, அது மகன் தானே. அதனாலதான் அதிர்ஷ்டம்னு சொன்னோம். Luck, எங்க அப்பா நிறைய எனக்கு புதையல்களை போட்டு விதைகளை விதைத்து வைத்தார். அதுதான் ஒன்பதாம் பாவாதிபதி ஒன்றில். ஒன்பதாம் பாவாதிபதி ஐந்தில், ஒன்பது குடையவன் ஐந்தில் இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல குழந்தைகளை பெற்று பிள்ளைகள் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவர்.
ஒன்பது பத்து குடையவன் ஒரு கேந்திராதி ஒரு கோணாதியோட சேர்ந்திருக்கு. தர்மத்துடன் கூடிய கர்மாவை செய்து அதன் மூலம் நல்ல நன்கு வெளிநாடு, வெளிநாட்டு வரவு செலவு, வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் சொந்த தொழில், அதன் மூலமாக பாக்கியங்கள் வந்து சேரும். பாக்கியம் என்றால் என்ன? அது வந்து நமக்கு லட்சுமி கடாட்சம், நமக்கு வந்து பரகத், அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஏஞ்சல், ஒரு அதிர்ஷ்டத்தினுடைய வெளிப்பாடு. ஒன்பதாம் பாவகம் நல்லா இருந்துச்சுனாலே ஒரு ஜாதகத்துக்கு எதுக்குமே பஞ்சம் இல்லை. ரைட். ஒன்று ஒன்பது சேர்க்கை, இந்த லக்னாதிபதியும் புதன் சுக்கிரனும் இங்க ஒன்னா சேர்ந்துருக்குன்னு வைங்களேன். இந்த லக்கணம்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் லக்கணம்ங்க. உங்களோட ஜாதகம் பார்க்கும்பொழுது நீங்க கேள்விகளை கேளுங்க. பாக்கியம் எனக்கு வந்து சேருமான்னு கேட்டீங்கன்னா பட்டுன்னு அந்த டாபிக் உள்ளார போய், ஏன்னா இதுல நம்ம ஆயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பார்த்த ஆளுங்க முக்கால்வாசி பார்த்தவங்களும் இருக்காங்க. சும்மா மூணு மட்டும் பார்த்தாங்க, உங்க மேல நம்பிக்கை வந்தது ஜாதகம் பார்க்க வந்தவங்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகுந்த மாதிரி நம்ம அதை என்ன டாபிக் உங்களுடைய கொஸ்டின்ஸ் இருக்கோ அதுக்கு தக்கவாறு உள்ளார போய் இந்த ஒன்று ஒம்போதோட ஒன்று ஒன்று ஒம்பது சேர்க்கை மட்டும் இல்லை, ஒன்பது பத்து சேர்க்கை. ஆக அதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். இப்போ ஒன்பதாம் பாவாதிபதி சுக்கிரன் இங்க, பத்து குடையவன் புதன் இங்க. இதுவும் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். இதுவுமே பாக்கியம் வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பு. ஒன்பதாம் இடம் என்பது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை உள்வாங்கக்கூடியது. இந்த காலத்துல தன பாக்கியம்னு வச்சிருந்தாங்க. ரெண்டாம் இடம் தான் செல்வம், பாக்கியங்கிறது luck. ரெண்டு ஒன்பது ஒன்னா சேர்ந்திருந்தாலும் யோகம். இந்த ரெண்டு குடையவன் ஒன்பது குடையவன் ரெண்டு பேருமே ஒண்ணுதான். இப்ப பாத்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கலாம் இந்த லக்கணத்தை. ரெண்டு குடையவன் சனி, ஒன்பது குடையவன் சூரியன், சூரியன் சனி. இது என்னுடைய ஜாதகத்துல இருக்குங்க. இப்படி நடத்தும் பொழுது நம்ம லக்கணம் வந்ததுன்னா பேசுவோம், இல்லைன்னா இல்லை. இதுல தனபாக்கியம் இருக்கா? ரெண்டாம் பாவாதிபதி சனி, ஒன்பது கூடியவன் சூரியன், தனபாக்கியம் இருக்கு சார். இந்த சூரியன் சனி பகை கிரகங்களா இருந்து இது எப்படிங்க சார் நிறைய காசுகள் வரும் சார்? அது ரெண்டு கூடியவன் நீசமாச்சுன்னா செலவு பண்ணிடுவாரு, சேமிக்க முடியாது. அந்த செலவை என்ன செய்யறோம்? சுப விரயங்களாக பண்ணிக்கிறோம் பிள்ளைகளுக்காக. இப்ப தனபாக்கியம் என்றாலும் ரெண்டு ஒன்பது சேர்க்கை என்றாலும் யோகம், ஒன்பது பத்து சேர்க்கைனாலும் யோகம், ஒன்னு ஒன்பது சேர்க்கைனாலும் யோகம், ஒன்பது குடையவனும் பத்து குடையவனும் பரிவர்த்தனை ஆனாலும் யோகம். இந்த பாக்கியங்கள் பூராக அந்த ரூபத்துல வரும். அதை விட இன்னொன்று, உங்க லக்கணத்திற்கு அந்த திசை நடக்கிறதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும்.
அந்த புத்தி நடக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஒன்பது குடையவனுடைய திசை, ஒன்பது குடையவனுடைய புத்தி, ஒன்பது குடையவனுடைய அந்தரம், ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய சூட்சுமம், இந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் எதிர்பாராத விதமான லக்கு, அதிர்ஷ்ட மேன்மைகள். அப்ப நீங்க கேரளாவில், மலேசியாவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஏதாவது எங்களுக்கு லாட்ரி யோகம் இருக்கா, அடிக்குமான்னு கேட்குறீங்க. உங்களுடைய உரிமை அது அங்கே வழக்கமாக இருக்கிறது. ஆக ஒன்பதாம் பாவகம் எப்ப வேலை செய்தோ அந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்துவிட்டு எந்த எண்கள், எண்கள் அப்படிங்கிறது நம்முடைய முக்கியமான ஒரு அம்சம்தான். அது அந்த லக்கான ஒரு தேதிகளில் லக்கான எண்கள் வர்ற மாதிரி எடுத்தால் விழலாம், விழும். ஏனென்றால் ஒன்பதாம் இடம் என்பது எதிர்பாராத விதமாக பெரிய ஒரு ஜாக்பாட் மாதிரி நமக்கு சொத்துக்களாக இருக்கட்டும், வண்டி வாகனமாக இருக்கட்டும், அதே மாதிரி எல்லாம் நமக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு தான் ஒன்பதாம் பாவகம். அப்போ அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, அதனுடைய திசை நடக்குது, ஒரு புத்தி நடக்குது, மூன்றரை வருஷம் மூணு வருஷம்லாம் நடத்துது. ஒரு ராகு திசையில சுக்கிர புத்தி மூணு வருஷம் அந்த ஒன்பதாம் பாவக தொடர்புல இருக்கு, ராகு திசையில சுக்கிரன். அப்ப அந்த நீங்க கன்னியா லக்கணமாக இருக்கு, ஆட்டோமேட்டிக்கா ஒன்பது கூடையவனுடைய புத்தி, அப்ப அந்த லக்கு வந்துருமா இல்லையா? அதிர்ஷ்டம் எந்த வழியெல்லாம் வரும்? லாட்ரி சீட்டு மட்டும் வராது, லாட்ரியும் ஒரு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான வழி லாட்டரி. அடுத்தது பாக்கியங்கிறது அசட், சொத்துக்கள், அது ஒரு வழி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரயாணங்கள், வெளிநாடு, தூரதேசம், வெளிநாடு வேலை கிடைச்சதுங்க, மாதம் நாலு லட்ச ரூபா சம்பளங்க, நல்லா இருக்காங்க, ஒன்பதாம் இடம் வெளிநாடு. அடுத்தது ஏற்றுமதி துறை, தொழில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை மார்க்கெட்டிங் பண்ணுறது. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஷேர் மார்க்கெட்டில், ஷேர் மார்க்கெட்டுக்கு இருபத்தஞ்சி முப்பது வீடியோ கிட்ட போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுடைய ஆற்றலை அழகாக பயன்படுத்தி லக்கு, அதிர்ஷ்டத்தினுடைய வாயில் கதவை திறக்கப்பட்டு அதன் மூலம் அந்த காலகட்டங்களில் யோகமான திசை நடக்கும் பொழுது, யோகம்னாலே ஒன்பதாம் இடம் பாக்கியம், யோகானா ஐந்து, ஒன்பதுனா பாக்கியம், இது லக்கணம். ஒன்று அஞ்சு ஒன்பது ஒரு ஜாதகத்துல வலிமையாக இருக்குமேனால் எல்லா பாக்கியங்களும் உங்க ஜாதகப்படி வந்து சேரும். lucky என்பது அதிர்ஷ்டம். இது போன்ற அமைப்புகள்ல கேந்திரம் திரிகோணம் பெறுவது, ஒன்பது குடையவன் கேந்திரம் திரிகோணத்தில் இருப்பது, லக்ன தொடர்பில் இருப்பது, அந்த திசாபுத்திகள் நடப்பதுமே இருக்குமேயானால் கண்டிப்பாக பாக்கியம் வந்து சேரும் என்று கூறி மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.